ஆண்டிமுத்து ராசா அவர்கள் இது போன்ற பிரச்சாரங்களை செய்து வருகிறார். ஆகவே திமுக தலைமை உடனடியாக அவரை நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட்சி பொறுப்பிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்க வேண்டும்.
VCK தலைவர் திருமாவளவனை நிகழ்ச்சி ஒன்றில் திமுக எம்பி ஆ ராசா விமர்சனம் செய்துள்ளதற்கு அவர் மீது முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என VCK கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி கோரிக்கை வைத்துள்ளனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை சாதி தலைவராகவும் தன்னை மிகப்பெரிய ஒரு அறிவ அறிவாளியாகவும் காட்டிக்கொள்வதற்காக பல்வேறு தருணங்களிலே இதுபோன்று ஒருமையிலும் சாதி தலைவராகவும் சித்தரித்து பேசி வருகிறார். அதேபோல பல்வேறு நிகழ்வுகளை சொல்லலாம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஓபிசி இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீதம் பாராளுமன்றத்திலே பேசி ஓபிசி மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். அனைத்து சமூகத்தினராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர். அவரை தொடர்ந்து சாதி முத்திரை குத்துவது இவர் ஆர் எஸ் எஸ் கைக்குலியாக இருப்பாரோ என்கிற அச்சம் எங்களுக்குள் இருக்கிறது. திமுக கூட்டணி உடைப்பதற்காகவும் தன்னை தாழ்த்தப்பட்டவரின் தலைவர் என்று காட்டிக்கொள்வதற்காகவும் ஆண்டிமுத்து ராசா அவர்கள் இது போன்ற பிரச்சாரங்களை செய்து வருகிறார். ஆகவே திமுக தலைமை உடனடியாக அவரை நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட்சி பொறுப்பிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்க வேண்டும். தமிழகத்தில் சனாதன கும்பலும் சாதிவெறி கும்பலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிற வேளையில் ஆண்டிமுத்து ராசாவின் பேச்சு மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. கூட்டணி தர்மத்தை மீறுவதாக இருக்கிறது. ஆகவே தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ராஜா மீது நடவடிக்கை எடுக்க இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.